Hi friends, welcome to Kolkata tamizhachi. இங்கே ஒரு வீட்டுக்கு ஒன்று கூட்டிகிட்டு வந்தாங்க, தண்ணி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு பார்க் போயிட்டு. அந்த வீட்டோட வாடகை வந்து 6500 ரூபாய். அந்த வீட்டை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, 6500 ரூபாய்க்கு. இது பிலாஸ்பூர் பெரிய சிட்டி தான், இருந்தாலும் 6500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வீடாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. பார்க்கலாம். கேட் இருக்குது, மேலேயும் ஆள் இருக்காங்களாம், வீடு இருக்குது. பட் நம்ம கீழே இருக்க வீடு தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. முன்னாடி ஸ்பேஷியஸாக அவ்வளோ பெரிய ஏரியா விட்டுருக்காங்க பாருங்கள். அப்புறம் செடிலாம் வச்சுருக்காங்க, சின்னதாக துளசி மாடம் வச்சுருக்காங்க, சின்னதாக மந்திர் மாதிரி வரவங்களுக்கு என்ன சாமி விருப்பமோ வச்சுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், அடுத்ததாக இங்கே வந்து இதை போர்ட்டிகோன்னு சொல்கிறதா ஹாலுன்னு சொல்கிறதான்னு தெரில. அங்கே இவ்வளோ பெரிய ரூம் இருக்குது. அப்புறம் இது வந்து என்ன சொல்கிறது, போர்ட்டிகோ மாதிரி இருக்குது, பட் ஆனால் க்ளோஸ்டாக இருக்குது. அடுத்து இங்கே ஒரு ரூம். லைட் ஆன் பண்ணு. இந்த பாருங்க, இங்கே ஒரு ரூம் இருக்குது, ஃபேன் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் 2 ரூம் பார்த்துருக்கோம். அப்புறம் இது ஹால் மாதிரி, இங்கே ஒரு பெட்டு போட்டு வச்சுருக்காங்க, மிஷின், டிவி. அப்புறம் இஸ்மே லைட் சலர். இது வந்து பூஜா ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. லைட் லைட் வச்சு
उसके घर भी गए तो वहां सीधा रहे।
இங்கே பாருங்க,
अंदर नहीं जाओ, अंदर नहीं जाओ, अंदर नहीं जाओ।
இங்கே என்னென்ன படம் வச்சுருக்காங்க பாருங்க, அவங்களோட சாமி. இது வந்து பூரி ஜெகநாதர்னு நினைக்கிறேன், விஷ்ணு, அப்புறம் துர்கை நினைக்கிறேன், பிள்ளையார் எல்லாமே வச்சுருக்காங்க. ஏதோ அவங்க இறந்து போனவங்க அவங்களோட ஃபோட்டோ ஏதோ வச்சுருக்காங்க, அவங்களோட முன்னோர்கள் ஃபோட்டோ. இப்படி தான் இருக்குது அவங்களோட பூஜா ரூம். அப்புறம் ஹால்லேயே வந்து கிச்சன் வச்சுருக்காங்க, ஒரு ஃப்ரிட்ஜு, மிக்சி, கொஞ்சம் பாத்திரம், ட்ரம்மு, மளிகை பொருள் எல்லாம் வச்சுருக்காங்க. I think இதில் வந்து வத்தல் மாதிரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
इसी का लगा।
ஹாலில் வந்து அந்த பூஜை ரூம் பார்த்தோம், வெளியில் ஒரு ரூம் பார்த்தோம், போர்ட்டிகோ பார்த்தோம். அடுத்து இன்னொரு ஒரு ரூம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பெட்ரூம்.
ठंडा पानी।
ஒரு பீரோ போட்டிருக்காங்க, ஒரு பீரோ போட்டிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் துணி. அப்புறம் இதுலேயே வந்து பாத்ரூமும் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூம். ஹாலில் இருந்து இப்போ ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம். இது பாருங்க இன்னொரு ஒரு பெட்ரூம். இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. டோர் தெரியுது பாருங்கள். அதை விட்டு வெளியில் இப்படி வந்தோன்னா
எவ்வளோ பெரிய குளிக்கிற இடம்ல
ஸ்பேஸ் பாருங்கள். இங்கே வந்து துணி துவச்சிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது.
குளிக்க கூட குளிக்கலாம்.
லைட் இருக்கா? லைட் போடு.
இந்த மாதிரி இடத்துக்கு இருக்கலாம்.
ஆ, எப்படி இருக்குது பாருங்க.
ஏதாவது இடம் கூடமான இங்க பாருமா, அம்மா இங்க பாரு.
ஆ, இதுதான் வந்து இந்த ஊரில் வந்து ஏர் கூலர் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து தண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி விட்டுருவாங்க. விட்டுட்டு இந்த இது பார்த்தீங்களா, இது வந்து பில்லு மாதிரி இருக்கும். அதை போட்டு ஆன் பண்ணாங்கன்னா சில்லுன்னு காற்று வரும். இங்கே வச்சுட்டு வெளியில் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து ஜன்னலில் காற்று வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
அம்மா அந்த டாய்லெட்டு கட்டு.
அது இல்லாமல் இங்கேயும் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. எவ்வளோ இருக்குது பாருங்கள். சத்தீஸ்கரில் இருக்கிற ஒரு வீட்டை உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கேன். 6500 ரூபாய் தான் இந்த வீட்டோட வாடகை. 6500 ரூபாய் இந்த வீட்டுக்கு கொடுக்கலாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.